திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி வகுப்பு இரண்டாம் தொகுப்பில் நட்டபாடை, தக்கராகம், தக்கேசி முதலிய பண்களை முடித்து இப்பொழுது பழந்தக்க ராக பண் பார்க்க இருக்கிறோம். பழந்தக்க ராகத்திற்கு மூன்று பண்கள் என்று திருமுறை கண்ட புராணத்தில் உமாபதி சிவாச்சாரியார் குறிப்பிடுகிறார். இங்கே அடியேன் எளிமையாக புரிந்து கொள்ளும் விதமாக இரண்டு கட்டளையாக பார்க்கிறேன். அப்படி பாடினால் போதும். அந்த மூன்றாவது கட்டளை பேதம் எப்படி வருகிறது என்பதையும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லிடுறேன் நான். ஆக சுத்த சாவேரி மற்றும் ஆரபி என்பது பழந்தக்க ராகத்திற்குரிய தற்கால கர்நாடக இசை ராகங்கள். அதை ரெண்டை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் இப்போ சொல்லித்தர்றேன் நான். இப்போது முதல் திருமுறையில் ஒன்று ஒன்றில் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும், அடுத்தது அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் இது வந்து ஒரே சாயலில் வரும். அடுத்தது ஏழாம் திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் எதுவும் பாடலை. நான்காம் திருமுறையில் பழந்தக்கராகத்தில் ரெண்டே ரெண்டு பாடல் இருக்குது, அதுவும் சுத்த சாவேரியிலே வருகிறது. இதை தான் நம்ம இது பண்ணிக்கணும். அடுத்தது ஆரபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் திருமுறையில் ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் ஆரபி ஆறு பாடல் ஆரபியில் வருது. அது ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் இருக்கும், இது கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைலில் இருக்கும். அப்போ இந்த சுத்த சாவேரி எல்லாவற்றையும் இரண்டு முறைய விதமாக பாடுகிறார்கள். அந்த வேரியேஷனில் ஒரு சில பாடல்களை இப்படித்தான் பாடணும்னு அவங்க ஒரு முறையை வச்சு பாடுறதுனால அது அது ஒரு கட்டளையாகவும், இதை இப்படி தான் பாடணுன்றதுனால இது ஒரு கட்டளையாகவும் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு புரிதல். அதை நான் உங்களுக்கு இறுதியில் விளக்குகிறேன். இப்போதைக்கு எல்லாவற்றையும் ஒரே இதில் ராகத்தில் பாடி பழகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வேரியேஷனை என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே கூட அப்படி மாற்றியும் பாடலாம். சுத்த சாவேரியில் ரெண்டு விதமாக பாடலாம். கொஞ்சம் வேகமாக பாடுறது ஒன்று, இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து நீட்டி ரசித்து ருசித்து பாடுற மாதிரி ஒரு இது. அதில் ரெண்டுக்குமே தாளம் வேறுபடுகிறது. அதுதான் கட்டளை பேதமாக வருகிறது என்பது அடியனுடைய புரிதல். அதையும் நான் சொல்லிடுறேன் நான். இப்போது இந்த சுத்த சாவேரியில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாவற்றிற்கும் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த மறையுடையாய் தோளுடையாய் என்கிற பாடலை அடிப்படையாக கொண்டு பாடுவோம். இப்போ நான் அதை பாடி காட்டுறேன் நான். திருச்சிற்றம்பலம் திருநெடுங்களம் இடர்களையும் திருப்பதிகம் என்று பெயர். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் திரையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை ஏசி நல்லார் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே. இதான் அதுக்கான ராகம் சாதாரணமாக பாடுறது. அந்த வேரியேஷனை நான் பின்னாடி சொல்லித்தரேன். ஏன்னா இதே அதையும் சொல்லி கொடுத்தேன்னா ரெண்டையும் போட்டு குழப்பிக்குவீங்க. அதனால் எல்லா பாடலையும் இதில் பாடி காமிச்சிட்றேன் நான். இது ரொம்ப எளிமையாக இருக்கும், எல்லோரும் அது மாதிரி பாடிக்கலாம். தனநான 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 தன தன தானானா அப்படி வரும். மறையுடையாய் தோளுடையாய் மெட்டு பல்லடைந்த வெண்தலையில் பலி கொள்வதன்றியும் போய் வில்லடைந்த புருவ நல்லால் மேனியில் வைத்தலென்னே சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகளெல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே நல்லா அருமையாக பாடலாம். நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆலடைந்த நீழல் மேவி அருமறை சொன்னதென்ன சேலடைந்த தன் கழனி சேங்கலூர் மேயவனே. அடுத்தது போகமார்த்த பொன்முலையால் ரொம்ப அற்புதமான பாடல், பச்சைப்பதிகம், திருநள்ளாற்று திருப்பதிகம். போகம் மாத்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமாத்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமாத்த தோளுடையன் கோவனாடையின் மேல் நாகமாத்தனம் பெருமான் மேயது நல்லாரே. அருமையாக பாடலாம். இதான் மெட்டு. ததறினான ததறினான ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி நல்லவாறே உன்றன் நாமோ நாவில் நவின்றேத்த வல்லவாறே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. அருமையாக இருக்கும். ததறினான ததறின் வெங்கநானை இருரிவை கோர்த்து விளங்கு மொழி மங்கை பாகம் வைத்துகந்த மாண்பது என்னை கொலாம் கங்கையோடு திங்கள் சூடி கடி கமழும் கொன்றை தொங்கலானே தூய நீற்றாய் சோபுரம் மேயவனே. மறையுடைய உடையாய் பாடிட்டோம். தேவராயும் அசுரராயும்.
ததறினான தானனான தேவராயும் அசுரராயும். அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. மறையுடையாய் தோளுடைய, அது மாதிரி தேவராயும் அந்த ராவை கொஞ்சம் ஏற்றணும் ஒவ்வொரு இதுலேயும். அந்த இது வந்து தேவராயும் அசுரராயும் சித்தர் செழுமறை சேர் நாவராயும் நன்னு பாரும் விண்ணெறி கால் நீரும் மேவராய விரை மலரோன் செங்கண்மால் ஈசன் என்னும் மூவராய முதலொருவன் மேயது முதுகுன்றே. அருமையாக இருக்கும், பாடலாம். ம் ம் இது கொஞ்சம் மாற்றி பாடுவாங்க. இதுதான் வேரியேஷன் வர்றது. அதை நான் கடைசியாக சொல்லி காமிக்கிறேன். இப்படியும் பாடலாம். திருச்சிற்றம்பலம். வண்டரங்க புனர்கமல மதுமாந்தி பெடையினொடும் பொந்தரங்க இசை பாடும் அழியரசே ஒளிமதிய துண்டரங்க பூன்மார்பர் திருத்தோணிபுரத்துறையும் பண்டரங்கற்கென் நிலைமை பரிந்தொருகார் பகராயே. மறையுடையாய் தோளுடையாய் மெட்டு. அடுத்தது திருச்செங்காட்டங்குடி. நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள்தோறும் முறை கொண்டு நின்றடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டங்குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே. அழகாக பாடலாம். ததறினான ததறினான இதான் மெட்டு. மறையுடையாய் தோளுடையா இந்த மெட்டை ஞாபகம் வச்சுங்க. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே மாலாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரணாமோ கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறம் அருளி கோலாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. அழகாக பாடலாம். அடுத்தது இதில் இருக்கிறது நான்காம் திருமுறையில் பழந்தக்க ராகம். இதுவும் சுத்த சாவேரி. தரிநான ததரிநான மறையுடையாய் தோளுடையாய் சொன்மாலை பயில்கின்ற குயிலினங்கால் சொல்லீரே பன்மாலை வரிவண்டு பன்மிழற்றும் பழனத்தா. அது முதல் வரி அப்படி கொஞ்சம் லைட்டாக தூக்கி ரெண்டாவது வரியை இறக்குவாங்க பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் அப்படியே கேட்குறதுக்கு. சொல் மாலை பயில்கின்ற குயிலினங்கால் சொல்லீரே பன்மாலை வரிவண்டு பன்மிழற்றும் பழனத்தான் உன்மாலை நகு திங்கள் முகில் விலங்கு முடிச்சென்னி பொன்மாலை மார்பன் என் புது நலமுண்டிகழ்வானோ. அவ்வளோதாங்க. ததரி நன மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை ஏசி நல்லா. அந்த மெட்டில் தான் பாடிட்டுருக்கோம். விடகிலே நடினாயேன் வேண்டிய கால் யாதொன்றும் இடகிலே நமனர்கள் தம் அறவுரை கேட்டலமந்தேன் தொடர்கின்றேன் உன்னுடைய தூமலர் சேவடி காண்பான் அடைகின்றேன் ஐயாரற்கு ஆளாய் நான் உய்ந்தேனே.
சுத்த சாவேரியில் மறையுடைய தோளுடைய மெட்டில் பாடுறத கேட்டுக்கிட்டீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது ஆரபியை முடிச்சுட்டு அந்த வேரியேஷன் என்னங்கிறத கடைசியாக சொல்லி முடிவு செய்கிறேன், நிறைவு செய்கிறேன். அடுத்தது முதல் திருமுறையில் ஆரபி, பழந்தக்க ராகத்தில் ஆரபி. ஆரபி வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஆரம்பித்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும். இது ரொம்ப அந்த சுத்த சாவேரி இருக்கிற அளவுக்கு ரொம்ப குழைவாகவும் இதாகவும் இருக்காது. இது கொஞ்சம் துள்ளல் இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும், ஒரு ஒரு சிலிர்ப்பு இருக்கும் அதில். திருச்சிற்றம்பலம். பூ தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை என்னும் கா. இது ஆரபி, சாரி ஆதி தாளத்தில் பாடுறது. மறுபடி தாளத்தோட பாடிங்கிறேன். பூ தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை என்னும் கா ஓத்தூர் மேய ஒளிமழுவாழங்கை கூத்தீரும் குணங்களே. அவ்வளோதான். அந்த தாளம் வர்ற வரைக்கும் அந்த ராகத்தை இழுத்திங்கன்னா அருமையாக அந்த ராகம் வந்து கரெக்டாக உட்காரும். ஒரு மேலே கீழே ஏற்ற இறக்கம், இந்த பக்கம் கொஞ்சம் நீட்டிட்டு போயிடுச்சு, இந்த பக்கம் கொஞ்சம் சி சின்னதாக வந்துருச்சு, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது, நல்லாயிருக்கும். இதான் ராகம். ராகத்து த ததரி நான தன ததரி நான தன. அதே மெட்டில் இதையும் பார்ப்போம். ஊரியாத்தரு நஞ்சினை உண்டுமை நீரு சேர்த்திரு மேனிய சேரு சேர்வயல் தென் திருமார்பேற்றின் மாறிலாமணி கண்டரே. இதில் க நல்லா கவனிச்சிங்கன்னா இதில் ஒரு வேரியேஷன் இருக்குது. முதல் வரியில் நாலு பதம் வரும், அதனால் நல்லா அழகாக அந்த இது ஆதிதாளம் உட்காரும். மூணு ரெண்டாவது வரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பதம் தான் இருக்கும். நீரு சேர்த்திரு மேனியர்.
அந்த நாளை என்ன பண்ணால் அந்த மேனியரை கொஞ்சம் இழுக்கணும். பூரியார் தரு நஞ்சினை உண்டுமை நீரு சேர்த்திரு மேனியர், அது வரைக்கும் இழுக்கணும். அந்த அந்த தாளம் முடிகிற வரைக்கும் அதை இழுக்கணும். அதே மாதிரி சேரு சேர்வயல் தென் திருமார்பேற்றின் மாறிலாமணி கண்டரே, அந்த மணிகண்டரே கண்டரேங்கிறது மட்டும் நல்லா நீட்டி வரணும். ஏன்னா அது வரைக்கும் தாளம் ஓடிக்கிட்டு இருக்கு, அது வரைக்கும் அந்த பாடலை இழுக்கணும். அப்போ கரெக்டாக இருக்கும், அழகாக அந்த இது போட்ட மாதிரி. அடுத்தது காரார் கொன்றை. திருச்சிற்றம்பலம். காரார் கொன்றை கலந்த முடியின சீரார் சிந்தை செலச் செய்தார். பாரார் நாளும் பரவிய பாற்றுரை ஆராராதி முதல்வரே. ஏ கொண்டுட்டு வந்து இறக்குறது. ஒள்ளி துள்ள கதிக்காம் இவனொளி வெள்ளியானுரை வேற்காடு புள்ளியார் உயர்ந்தாரி உலகினில் தெல்லியாரவர் தேவரே. பார்த்துக்குங்க, இதே மாதிரி பாடிக்கலாம். அடுத்து திருக்கரவீரம். அரியுணம் வினை உள்ளன ஆசர பரிகொள் மாமணி கோர்கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்தம் பெரியவன் கழல் தேனவே. அவ்வளோதாங்க. அடுத்ததாக ஒடுங்கும் பிணி பிறவி. இதுதான் அந்த ஆரபியினுடைய கடைசி இது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
எப்படி சொல்கிறது, மற்ற இதுக்கெல்லாம் வந்து ஒரு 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 லைனுக்கும் ஒரு ஒரு தாளம் வருதுன்னா இதில் ரெண்டு தாளம் வரும். அந்த அளவுக்கு வார்த்தைகள் நிறையா பெருசாக பெருசாக இருக்கு இல்லையா வரி, அதனால் அதுக்கேற்ற மாதிரி. திருச்சிற்றம்பலம். ஒடுங்கும் பிணி பிறவி கேடன்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழியத்தவம் அடங்கும் இடங்கருதி நின்றீரெல்லாம் அடிகள் அடி நிழற்கீழ் ஆலாம் வண்ணம் கிடங்கும் மதிலும் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒளி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. அவ்வளோதான், இதுதான் வேரியேஷன். இப்போது இதில் சுத்த சாரவியில் சுத்த சாரபி சி சுத்த சாவேரி ஆரபி அதையும் குழப்பிட்டேன். சுத்த சாவேரியில் இருக்கக்கூடிய வேரியேஷனை மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். அது வந்து என்னது திருவிடை, திஸ்ர திருவிடையில் பாடணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆசிரியர் சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அவ்வளோ சரியாக தெரியல அந்த நேரத்தில், எனக்கு தாளம்லாம் அவ்வளவு இது இல்லை, இல்லாட்டினா கேட்டிருப்பேன், ஐயா எனக்கு இடிக்குதுங்களா ஐயா அது எப்படின்னு கரெக்டாக சொல்லுங்கன்ட்டு நான் மறுபடியும் கேட்டுட்டு வேணால் வந்து சொல்கிறேன். ஓகே, இதில் இதில் உள்ள வேரியேஷன்ஸு டிஃப்ரென்சஸ் எல்லாத்தையும் நான் வந்து விரிவாக வகுப்பில் விளக்குறேன். ஆனால் இப்படி தான் பாடுறாங்கங்கிறத சொல்லிடுறேன் நான், நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க. அதனுடைய டீட்டெயில்ஸு மற்ற ஏதாவது இந்த இந்த வேற்றுமைகள் என்னது கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வகுப்பில் சொல்கிறேன் நான். நன்றி. பாருங்கள், இது இப்படி தான் பாடுவாங்க. திருச்சிற்றம்பலம். நீங்கள் ஆதி தாளத்தில் போட்டு பாடலாம், கொஞ்சம் ஓரளவு மேட்சிங் ஆகுது. மந்தரங்க புனல் கமல மது மாந்தி பெடையினோடும் ஒந்தரங்க இசை பாடும் அழியரசே ஒளிமதிய துண்டரங்க பூண்மார்ப திருத்தோணி புறத்துறையும் பண்டரங்கற்கு என் நிலைமை பரிந்தொருகார் பகராயே. எங்கேயோ போயிடுச்சு. பகராயே அப்படி வந்தால் நல்லாயிருக்கும். ததறினா தரரீனா எல்லா பாட்டு சுத்த சாவேரியில் இருக்கக்கூடிய எல்லா பாட்டையும் அப்படி பாடலாம். பல்லடைந்த வெண்தலையில் பழி கொள்வதன்றியும் போய் வில்லடைந்த புருவ நல்லார் மேனியில் வைத்தலென்னே சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகளெல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே. அழகாக இருக்கும், நல்லா ரசித்து பாடலாம். அதாவது இந்த சுத்த சாவேரியில் இருக்கிற எல்லா பாடலையும் போகம் மார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகலம் பாகம் மார்த்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவன அடையின் இதுதான் ராகம். அது மாதிரி ஈவன் மறையுடைய தோளுடைய கூட அப்படி பாடுவாங்க. மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும். நீங்கள் வேணால் அந்த செவன் டாட் ஓஆர்ஜிலேயே இருக்கு இல்லையா, அதில் கேட்டு பாருங்கள். மதுரை முத்துக்குமாரன் ஐயா பாடும்போது ரொம்ப அழகாக அந்த சுத்த சாவேரியை அப்படி தான் பாடியிருக்கிறாரு. கொஞ்சம் எளிமைப்படுத்தி பாடினது தான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எளிமையாக எல்லோரும் பாடலாங்கிற மாதிரி ஐடியாவில் மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும். இன்னும் கொஞ்சம் வேகமாக பண்ணா மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும். அது இது ரூபக தாளத்தில் ஒடியாந்துடும். அப்படி பாடிக்கலாம். அது வந்து ஆரபியினுடைய சாயல்னு சொல்கிறாங்க, ஆரபின்னே சொல்கிறாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல. அது அதான் சொல்கிறேன், அந்த அந்த வேரியேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் வந்து வகுப்பில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன் நான். அது இத்தோட இத்தோட அதை புரிஞ்சுக்கங்க. இது ரெண்டும் முடிஞ்ச அளவுக்கு நான் முதல்ல சொல்லிக் கொடுத்த மாதிரியே நீங்கள் பாடிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்குங்கிறதுனால தான் நான் வந்து அதை இப்படியே ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன் நான். மறையுடையாய் தோளுடையாய் மெட்டில் சுத்த சாவேரியில் எல்லா பாடல்களும். அடுத்தது இது பூத்தேர்ந்த ஆயன கொண்டு நின் பொன்னடி, அந்த மெட்டில் ஒரு ஆறு பாடல்கள் ஆரபிலையும். இதுதான் பழந்தக்க ராகம். ரொம்ப அருமையாக பாடலாம். எல்லாரும் பாடி பழகிட்டு வாங்க. வகுப்பில் இரண்டு பாடல்கள் பாடுவதற்கு வாய்ப்பு தரப்படும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.